வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரீ தான். இது வந்து நேற்று மாதிரி கிடையாது, கொஞ்சம் வேற மாதிரியான சாரீலாம் இருக்கு. அது பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மல்மல் காட்டன் சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ தான். இதுல எந்த மிக்சியுமே கிடையாது. ஜெய்ப்பூர் காட்டனா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஜெய்ப்பூர் காட்டன் தான் இது. ஆஹ் இந்த சாரீ உங்களுக்கு டெலிவரி ஆகுது ஜெய்ப்பூர்ல இருந்தா டெலிவரி ஆகும். ஆஹ் இந்த சாரியில வந்து நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு. ஆஹ் அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் வரும். இந்த சாரீ வந்து வித்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரீ வந்து நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த சாரீல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து நீங்க வெறும் சாரியா கூட வாங்கிக்கலாம். இல்லை இதுல உங்களுக்கு பாம்பாம் லேஸ் வச்சு கேட்டாலும் அதுவும் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி பாம்பாம் வச்சு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நீங்க இந்த சாரியை வாங்கிக்கலாம் வித் பிளவுஸோட. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இதுல நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு. இன்னும் புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான கலர் ஒவ்வொரு மாதிரியான டிசைன் வந்துகிட்டே இருக்கும். நீங்க வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இந்த கலெக்ஷனை நீங்க வாங்கிட்டு அதுல ஏதாவது செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஆர்டரை நீங்க சாரியை நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து அஞ் ஆறுல இருந்து ஏழு நாள் ஆகும் சாரி உங்களை வந்து சேர்றதுக்கு. சாரி உங்களை வந்து சேர்ந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இதுல வந்து நீங்க நினைக்கலாம் என்னடா ஆஹ் போட்ட சாரியை தான் திரும்ப திரும்ப போட்டுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. இதுல சில சாரி புதுசு வந்திருக்கும், அதை நம்ம கண்டுபிடிச்சு போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால எல்லாத்தையும் ஒன்னாவே போட்டாச்சு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கொஞ்சம் பொறுமையா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதுல நிறைய சாரி புது சாரீஸும் இருக்கும் அப்படிங்கிறது. நிறைய பேர் கேக்குறீங்க, இது சாஃப்டா இருக்குமா, இல்ல இதுல ஸ்டார்ச் போட்டிருக்குமா, ஆஹ் இது வந்து கலர் போகுமா அப்படின்னு. இதுல ஸ்டார்ச் கிடையாது. ஸ்டார்ச் ரிமூவ் பண்ணி தான் நமக்கு வரவே செய்யும் சாரி. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இந்த சாரியோட வெயிட் வந்து four fifty to four seventy five grams வரைக்கும் இருக்கும். ஆஹ் இந்த சாரி வந்து கலர் போகவே போகாது. அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னா, என்ன காரணம் அப்படின்னா இந்த சாரி வந்து பக்ரு பிரிண்ட் பண்றாங்க. அதாவது பக்ருங்கிறது ஒரு இடம், அங்க பண்ற பிரிண்ட் தான் இந்த பக்ரு பிரிண்ட். இந்த சாரில இந்த பிரிண்ட் எப்படி பண்றாங்கன்னா ஹேண்ட்மேடா தான் பண்றாங்க. இதுல வந்து மிஷின் பிரிண்டிங் கிடையாது. ஹேண்ட்ல ஸ்டென்சில் வச்சு பண்ற பிரிண்ட். அது போக இதுல பண்ற அந்த கொடுக்குற கலர் வந்து நேச்சுரல் டை, நேச்சுரலான சோர்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய கலர், சிந்தட்டிக் டை கிடையாது. அதனாலதான் நம்ம இது கலர் போகாதுன்னு அவ்வளவு கான்பிடண்டா சொல்றோம்.
ஏன்னா இந்த சாரில நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒயிட் டிசைன் ஒரு இடத்துல இருக்கும். அதுதான் இந்த கிளாத்து. இந்த நார்மலா பிளெயின் கிளாத்து அந்த ஒயிட் கலர்ல தான் இருக்கும். அதுல வந்து டிசைன் பண்ணதுதான் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது. எந்த கலர் இடத்துல டிசைன் வேணுமோ அந்த இடத்துல விட்டுட்டு மற்ற இடத்த கலர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிசைன் ஃபார்ம் ஆகுது. அப்படிதான் இந்த சாரி கிடைக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க போடுற லைக்கு கமெண்ட் இதுதான் என்னைய வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஆல்ரெடி நம்ம வந்து ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னுமே ரேட்டு கம்மியாக கொடுக்க ட்ரை பண்ணுவோம். அதுக்கு நமக்கு சேல்ஸ் நிறைய ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து கம்மியாக கொடுக்க முடியும். நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. நம்ம சின்ன லெவலில் பண்ணிட்டு இருக்கிறதுனால கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் வாங்குறோம். நீங்கள் வந்து இந்த சாரீ வேணும் அப்படின்னா தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சாரீ வந்து நம்ம ஃபேக்கெல்லாம் விற்கிறதுல உண்மையான ஜெய்ப்பூர் காட்டன் இதுதான். இது வேணும் அப்படின்னா நீங்க வந்து உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.